இன்றைய திரைப்படங்களில் பாடல் காட்சிகள் வரும்போது அதை பார்க்க விரும்பாமல் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் செய்கிறாங்க. 100க்கு 90 பேர் அந்த பாடல் காட்சிகளை விரும்புவதில்லை. இப்போ வர்றதெல்லாம் பாடல் வரிகளும் இல்லை, இசையும் இல்லை, நல்ல காட்சி அமைப்பும் இல்லை. ஒரு படத்தையோ ஒரு பாடல் காட்சியையோ பார்த்துட்டு, ஒரு காதல் பாடல் அல்லது காதல் காட்சியை பார்த்துட்டோம்னா நமக்கு வருவது காதலா அல்லது காமமா? இந்த காதலுக்கும் காமத்துக்கும் வேறுபாடு இருக்கிறது. இப்படி சொல்லலாம், ஒரு சினிமா படத்தையோ ஒரு சினிமா பாட்டையோ அந்த காட்சிகளை பார்த்த பிறகு மனைவியை பார்க்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டால், மனதுக்குள்ளே வீட்டுக்கு செல்ல வேண்டும், மனைவியை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் என்ற உந்துதல் ஏற்பட்டால் அது காதலை காட்டியிருக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த படக்காட்சியோ பாடல் காட்சிகளையோ வரிகளையோ கேட்ட பிறகு யாரையாவது யாரை வேண்டுமானாலும் தேடி போகலாம் என்ற எண்ணம், யாராவது தேவை என்ற உந்துதல் ஏற்பட்டால் அங்கே காட்டியிருப்பது காதல் அல்ல, காமம். காம இச்சையை தூண்டி விடுகிற காட்சிகள், படங்கள், பாடல் வரிகள், உடைகள், இதெல்லாம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். பழைய காதல் படங்கள் இருந்தது. அந்த படங்களை பார்த்து யாரும் கெட்டு போகலையே. இப்போ தில்லானா மோகனாம்பாள்னு ஒரு படம், அந்த படம் இல்லை காவியம் இருக்கட்டும், அது இசைக்கலையையும் நடனக்கலையையும் உயர்த்தி பிடித்த படம் தான். ஆனால் அந்த கதையின் ஊழிலை என்னன்னா காதல் தானே. அந்த நாதசுர மேதைக்கும் அந்த நடன தாரகைக்கும் இடையிலே வரக்கூடிய காதல், கலைஞர்களுக்கே ஏற்படக்கூடிய ஐயம், இந்த ரெண்டையும் வைத்து அடிப்படையில் பின்னப்பட்ட கதை தான் அது. அந்த காதலை காட்டிய கதையிலே ஒரு ஆச்சரியம் பாருங்க, ஆணும் பெண்ணும் பாடக்கூடிய டூயட் பாட்டு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஆணுக்கு பாட்டே இல்லை, ஹீரோவுக்கு பாட்டே கிடையாது. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. ரெண்டு பேரும் எந்த கட்டத்திலேயாவது தவறான வார்த்தைகள் பேசியது உண்டா? I love யூன்னு சொன்னது உண்டா? நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொன்னது உண்டா? கிடையாது. ஒருவர் கை மற்றவர் மீது பட்டது உண்டா? கிடையாது. ரெண்டு பேருக்கும் குறைந்தபட்சம் ஒரு கனவு பாட்டாவது உண்டா? அதுவும் கிடையாது. ஆனால் காதலை காமிச்சிருக்காங்க. அந்த ட்ரெயினில் ரெண்டும் பக்கத்தில் பக்கத்து உட்காரும்போது இந்த மைண்ட் வாய்ஸ் பேசுகிற மாதிரி ஒரு சீன் உண்டு. அது மட்டும்தான் நடிகர் திலகமும் நாட்டிய பேரொழியும் நெருங்கி நடித்த ஒரு காட்சி. அது போக அவளை தூக்கிக்கிட்டு நடனமாடலை, தூக்கிக்கிட்டு எரியலை, முத்தமிடலை, தொடலை, காதல் வார்த்தைகளை பேசலை, காமம் சார்ந்த வார்த்தைகளை பேசவில்லை. ஆனால் எவ்வளோ மென்மையான காதலை காமிச்சாங்க. அது குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாமே. நானும் என் மனைவியும் என் மகளும் பிள்ளைகளும் எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து அந்த படத்தை பார்க்கலாமே. கீழே குனிய வேண்டிய அவசியம் இல்லை, திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவரவே முகத்தை பார்த்து கொண்டே பார்க்கலாம், திரையை பார்த்துட்டு ரசிக்கலாம். இன்றைக்கி படம் வந்துச்சுன்னா 10 நிமிஷம் கீழே குனிய வேண்டியிருக்கு. இந்த பாக்கியராஜ் படத்தை காமிப்பார் பாரு, சினிமா தேட்டருக்கு சில்லறை காசாக கொண்டு போய் தங்கச்சியை கூட்டிகிட்டு போகும்போது தங்கச்சி மாரெல்லாம் கூட்டிகிட்டு போவார். சில்லறை காசாக வாங்கிட்டு போய் ஆபாச காட்சி வரும்போது கீழே போடுறது காசை தேடுன்னு.
இன்னைக்கு எல்லாருக்கும் தேவை, சில்ல மாற்றி வச்சுக்கணும், வீட்டில் உட்காந்து பார்க்க முடியாது. அப்போ காதலை அடிப்படையாக கொண்ட அந்த கதையிலே ஒரு காதல் பாட்டு இல்லை. சரி, வசந்த மாளிகை படத்தை எடுங்க, முழுக்க முழுக்க காதல் கதை தானே. அந்த காதல் கதை எங்கேயாவது வரம்பு மீறிய காட்சி ஒன்று உண்டா? மயக்கம் என்ன பாட்டில் மட்டும்தான் ரெண்டும் கெட்டிப்பிடிக்கிற காட்சியாக இருக்கும். அது முதல்ல மட்டும்தான். பாட்டு ஆரம்பிச்ச பிறகு அந்த அம்மா வேற பக்கம், வேற பக்கம். எந்த ஒரு பாட்டாவது எல்லாம் ஆண் பாட்டு நிறைய பாட்டு இருக்குது, குடிச்சிட்டு பாடுற பாட்டு இருக்குது, பிரிவு வேதனை தாங்க முடியாம பாட்டு இருக்குது, தற்கொலை பண்ணுற போது பாட்டு இருக்குது. ஆனால் கட்டிப்பிடிச்ச டூயட் பாட்டு கிடையாது சார் காதல் படத்தில். ரெண்டு பேரும் வாணிஸ்ரீயை சிவாஜி தொட்ட மாதிரி காட்சியே இல்லை. கனவு பாட்டு இல்லை, மடி மேலே படுக்கிற பாட்டு இல்லை, முத்தம் கொடுக்க காட்சி இல்லை, கட்டி பிடிக்கிற காட்சி இல்லை. அப்போது காதலையே மையமாக கொண்ட கதையில கூட படத்தை கூட எவ்வளோ கண்ணியமாக எடுத்திருக்காங்க. இன்னைக்கு ஃபேமிலியோட பார்க்குறோம் உட்காந்து, தாத்தா அப்பா அம்மா பாட்டி பேரன் பேத்தி எல்லாரும் உட்காந்து பார்த்தா கூட எந்த பிரசமும் தோணாது. அப்படியெல்லாம் கட்டி காத்த மாண்பு இன்னைக்கு திரைப்படங்கள் இருக்குதா? இன்னைக்கு திரைப்படங்கள் வர காட்சியை சத்தியமாக சொல்கிறேன், நானும் என் மனைவியும் சேர்ந்து உட்காந்து பார்க்க முடியாது. என் மனைவி கூடவே உட்காந்து பார்க்க முடியாதுன்னா என் பிள்ளைகள் இருந்தால் பார்க்க முடியுமா? பேர பிள்ளைகள் இருந்தால் பார்க்க முடியுமா? சிந்திச்சு பாருங்க. அதனால் இந்த கலைங்கிற பேரில் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம கவனமாக இருக்கணும். அடிக்கடி திரைப்படத்தை பற்றி ஏன் பேசுகிறோம்னா, திரைப்படம் மனித வாழ்க்கையோடு பின்னி பிணைந்து விட்ட ஒன்று. அறிவியல் தேவதையின் கையில் உள்ள மிகப்பெரிய கருவி, ஏழைகளுடைய பல்கலைக்கழகம். பகல் பூரா உழைக்கிறான், சாயங்காலம் சினிமா பார்த்து அவன் தன்னை ஒரு நிம்மதி உள்ளாக்கிக்கிறான். மகிழ்ச்சி கொடுக்குற சினிமாவை அகற்றி விட்டால் அந்த இடத்துல வேற எதையும் வைக்க முடியாது. ரத்தத்தில் கலந்தது சினிமா, சினிமா இருக்கட்டும். ஆனால் அந்த சினிமாவில் எதை பேசுகிறோம், எதை வேணாலும் பேசலாம். காதலையும் பேசலாம், ஸோ தேசப்பற்றையும் பேசலாம். அந்த காலத்தில் அதாவது உதாரணமாக சொன்னால் சிவாஜி கணேசன் படத்தை பார்த்தா அவர் கூட இன்று முதல் ஆணும் பெண்ணும் நம்மை பார்த்து காதல் செய்யட்டும் ஒரு பாட்டு பாடினார் ஒரு கதாநாயகி கூட சேர்ந்து. நான் சிரிப்பேன் அடிக்கடி அந்த பாட்டை பார்த்துட்டு. இன்று முதல் ஆணும் பெண்ணும் நம்மை பார்த்து காதல் செய்யட்டும். சிவாஜி கணேசன் படத்தை பார்த்தா காதல் வராது. காதல் வரும். அது என்ன காதல்? தேசத்தின் மீது காதல், குடும்பத்தின் மீது காதல், மனைவி மீது காதல், பிள்ளைகள் மீது காதல், பெற்றோர் மீது காதல், சமுதாயத்தின் மீது காதல். அந்த காதல் ஏற்படுத்த அவரால் முடியும். ஆனால் இந்த காட்டுமிராண்டி காதல் இருக்கு பாருங்க, யாருக்கு வந்து அலைகிறது, அதை அவர் படங்கள் உண்டாக்கியதில்லை. ஆகையினாலே கதை என்ன எழுதுகிறார்கள், எதை நடிக்கிறார்கள், எதை காட்சிப்படுத்துகிறார்கள். முதல் மரியாதை படம் பாரதி ராஜா உடம்பு சரியில்லைங்கிறாங்க. அவர் எடுத்த படத்திலே சிறந்த படம். எவ்வளோ அருமையாக ஒரு வயது முதிர்ந்தவர் மீது அந்த பெண்ணுக்கு ஏற்படுற காதலை காமிச்சிருக்கிறாரு. எங்கேயாவது ஆபாசம் இருக்கிறதா? ராதாவும் சிவாஜியும் பக்கத்தில் உட்காந்து பேசுனது உண்டா? அந்த மீன் சாப்பிட்ற காட்சி, மீன் குழம்பு சாப்பிடாத பாருங்க, அந்த காட்சி தவிர நெருக்கமான காட்சியே கிடையாது.
தொட்டது கிடையாது. ராதாவை சிவாஜி கணேசன் தொட்டதில்லை. ஆனால் ஒரே ஒரு காட்சியில் ராதா நடிகர் திலகத்தின் தலையில் உள்ள அந்த நரை முடியை பிடுங்குவது போல ஒரு காட்சி இருக்கும். ஒரே ஒரு முடியை எடுத்து வெள்ளிக்கம்பின்னு எடுப்பாங்க அவங்க. அந்த காட்சி என்ன அருமையான காட்சி. கேட்டால் தங்கத்தை கழும்பார், ஒன்று இருக்குதானே கேட்க முடியும். அந்த நரைமுடியை வெள்ளி கம்பி என்று சொல்லி எடுக்கிற அந்த ஒரு காட்சியில் தான் தொடுவாங்க. மற்றபடி ஒன்று கலாய்க்கிறது, இவர் வார்த்தை பேசுறது, கல்லை தூக்குறது, இப்படியெல்லாம் ஒரு கவிதை மாதிரி செதுக்கப்பட்ட படம். அதில் எங்கேயாவது ஆபாசம் இருக்கிறதா? ஆக ஆபாசத்தை புகுத்தாமலே காதலை சொல்லியிருக்காங்கல்ல. ஆபாச காட்சிகள் இல்லாமல் காதலை உயர்த்தி பிடிச்சிருக்காங்க இல்லையா? அதெல்லாம் ஏன் முடியும்? சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும்னா அப்படி செய்ய முடியும்.